Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் கண்மணி கவியரசன் பேசுகிறேன் guys. இன்றைக்கி நம்ம கிச்சன் கில்லாடிஸ் தமிழில் ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கோபி ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் டிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் கொட்டிக்கிறேன். தண்ணி வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர்களை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சூடுலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா போதுமானது. தனியாக வாஷ் பண்ணி எடுத்து காலிஃப்ளவர் தனியாக வச்சுடுங்க. இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பச்சரிசி மாவை ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் நம்ம பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். என்னோடய மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா காரம் கம்மி, ஸோ அதனால் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லைன்னா மல்லித்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் லெவலுக்கு நம்ம கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார்ன்ஃப்ளவர் மாவு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கிறனால ரொம்ப கெட்டியாக ஃபஸ்ட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் லைட்டாக தண்ணி விட்டு விட்டு நீங்கள் ஆட் கலக்கும் போது ரொம்பவே கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ரொம்ப தண்ணியாக கலந்துடாதீங்க, அப்புறம் வந்து காலிஃப்ளவரில் ஒட்டாது. பாருங்கள், நான் கெட்டியாக வந்து கரைச்சிருக்கேன். இது கூடவே எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர்களை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக காலிஃப்ளவரை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா காலிஃப்ளவர்களையும் நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லாவே வந்து ஊறட்டும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடு நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவர்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் காலிஃப்ளவர் போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. திருப்பி போடாதீங்க. நீங்கள் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா அதில் இருக்க மசாலாலாம் வந்து உதிரிடும். அதிலே நல்லா எண்ணெயில் பாயில் ஆன வாட்டி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு காலிஃப்ளவரில் மசாலா வந்து நல்லாவே ஒட்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எல்லா காலிஃப்ளவர்களையும் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து மேலே நல்லாவே மிதந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம காலிஃப்ளவர்ஸை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே வந்து பாயில் ஆகிருந்தது. இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவர்களையும் நான் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து காலிஃப்ளவர் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே இஞ்சி பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் கொட்டிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு குழந்தைங்க சாப்பிடுவாங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் பேஸ்ட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய கேரட் எடுத்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நீங்கள் பீன்ஸு பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் பண்ணலை, உங்களுக்கு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேப்சிகம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பெரிய கேப்சிகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கேரட்டை கொட்டிட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் அந்த எண்ணெயிலே. அதுக்கப்புறம் கேப்சிகத்தை போடுங்க. கேப்சிகம் போட்டுட்டு ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா வதங்கட்டும் அந்த ஆயிலே. பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ். இதை மூணுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் சிம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு நம்ம பொரித்து வச்சுருந்த கோபியை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கோபியை கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ மினிட்ஸ் வந்து அந்த கோபி வந்து அந்த மசாலாலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், கலர் இல்லாத ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது சாதம் வந்து நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். எல்லா ரைஸையும் வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு கப் அளவுக்கு ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு மெதுவாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்பீடாக கலக்கணிங்கன்னா அரிசி வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மெதுவாக வந்து நல்லா இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. பொறுமையாக சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ரைஸையும் நான் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபைனலி சூப்பரான கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அதை தூவி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலி சூப்பரான கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டில் வந்து காலிஃப்ளவர் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம திரும்ப மீட் பண்ணலாம். Bye bye friends.
Pizza.